இந்த புலர்காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் மார்கழி மாதம் இறைநெறிக்கு உகந்த மாதம். மார்கழி முப்பது நாளும் இறை வழிபாட்டில் திளைக்கும் மாதம். சைவ சமய பெரியார்களும் வைணவ சமய பெரியார்களும் இம்மாதத்தில் சிறந்து சிறப்புற வழிபாடுக்குரிய பாடல்களை இயற்றியுள்ளனர். வைணவத்தில் ஆண்டாள் எழுதிய இருபதாம் பாடல் இன்று. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். பாடல் பொருளாவது, கண்ணனின் திருக்குணங்களையும் நப்பின்னையின் அழகையும் வர்ணிக்கிறார்கள் ஆயர்குலப் பெண்கள். கண்ணன் கடவுள், அவன் எல்லோருக்கும் பொதுவானவன். அவன் நப்பின்னைக்கு மட்டும் சொந்தமானவன் என்று எடுத்துக்கொள்ள முடியாது என்பதால் அவனையும் கேட்கிறார்கள். உக்கமும் தட்டொலியும் ஆகிய விசிறியையும் கண்ணாடியையும் ஏன் கேட்கிறார்கள்? விசிறினால் காற்று வரும், வீசுபவனுக்கு மட்டுமல்ல அருகில் உள்ளவனுக்கும் சேர்த்து. நம் செயல்பாடுகள் நமக்கு மட்டுமின்றி பிறருக்கும் பயன் தருவதாக அமைய வேண்டும் என்பது இதன் உட்கருத்து. கண்ணாடி உருவத்தை காட்டும், ஆனால் உருவத்தில் ஒட்டியுள்ள அழகையோ அழுக்கையோ தன்னில் ஒட்டி கொள்ளாது. வாழ்க்கை என்றால் பட்டும் படாமலும் இந்த உடல் ஒரு வாடகை வீடு, இதை எந்த நேரமும் காலி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறது ஆண்டாளின் கவித்திறமையால் ஒளிந்துள்ள மறைபொருளுக்கு ஈடேது. மார்கழி இருபதாம் நாளில் திருவெம்பாவை இருபதாம் பாடல் இன்று. மார்கழி திங்கள் இருபதாம் நாள் திருவெம்பாவை பாடல் இருபது. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரீகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய். இப்பாடல் பொருளாவது, எப்பொருளுக்கும் முதலாயுள்ள உன் திருவடி மலருக்கு வணக்கம். எவற்றுக்கும் முடிவாயுள்ள செந்தளிர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் தோன்றுவதற்கு காரணமாகிய பொன் போன்ற திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் நிலை பெறுவதற்குரிய பாதுகாப்பாகிய அழகிய கழலணிந்த திருவடிகளுக்கு வணக்கம். எல்லா உயிர்களுக்கும் முடிவு எய்துவதற்கு காரணமாகிய திருவடிகள் இரண்டிற்கும் வணக்கம்.
திருமாலும் பிரம்மனும் காண முடியாத திருவடி தாமரை மலருக்கு வணக்கம். நாம் உய்யும்படி ஆட்கொண்டு அருளுகின்ற தாமரை மலர் போலும் திருவடிகளுக்கு வணக்கம். இங்ஙனம் இவ்வாறு கூறி போற்றி இறைவனை வணங்கி நாம் மூழ்குவதற்குரிய மார்கழி நீரில் ஆடுவோமாக. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.